வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிதி உதவி உட்பட பல்வேறு பொருட்களை சேகரிக்க வருகை தரும் மக்கள் தொடர்பில் ஆராய்ந்து அதன் பின்னர் அவர்களுக்கு ஆதரவளிக்குமாறு போலீஸ் தலைமையகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. நிவாரணப் பொருட்கள் சேகரிப்பதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட தகவல்கள் கிடைத்ததன் அடிப்படையிலே இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நிவாரண உதவிகளை கேட்டு உங்களிடம் உதவி கேட்டு வருபவர்கள் தொடர்பில் உண்மையான தன்மையை அறிந்து கொண்டு அதன் பிறகு அவர்களுக்கு உதவுமாறும் கோரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவியை வழங்க வேண்டும் என நீங்கள் நினைத்தால் உங்களுடைய அரசாங்க அதிபர் மற்றும் பிரதேச செயலாளர்கள், கிராம சேவை உத்தியோகத்தர் ஊடாக அந்த உதவிகளை செய்வீர்களாக இருந்தால் அது உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். யாரும் உங்களை மோசடியில் ஈடுபட விடமாட்டார்கள் என்றும் போலீஸ் தலைமையகம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறது. எனவே இவ்வாறான சூழ்நிலையில் நீங்கள் அறியாதவர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு தேடி வந்து நிவாரண உதவிகளை கேட்டாலோ அல்லது நீங்கள் நிவாரண உதவிகளை வழங்குவதற்காக சென்றாலோ முதலில் போலீசாருக்கு அறிவிக்குமாறும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.